உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்க தன்னம்பிக்கையும் ஒரு திறமையே. தன்னம்பிக்கை என்பது உடனே கிடைக்கும் ஒன்றல்ல, அது கட்டமைக்கப்பட வேண்டும். இது ஒரு தசையைப் போல. அதிகமாக பயிற்சி செய்யும்போது அது மிகவும் வலுவாக மாறும். உங்கள் உள்ளமைந்த குரலை மாற்றுங்கள். நான் இதை செய்ய முடியாது என்பதற்குப் பதிலாக, நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன், மேலும் மேம்படலாம் என்று சொல்லுங்கள். உடலமைப்பும் முக்கியம். நீங்கள் நிமிர்ந்து நிற்கும்போது, தோள்களை நேராக வைத்துக் கொள்கையில், மக்களை நேரில் பார்ப்பது மட்டுமல்ல, உங்களையே புதிய பார்வையில் பார்ப்பீர்கள். உங்கள் பயத்தை எதிர்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை பெறுவதற்கான ஒரே வழி பயத்தை எதிர்கொள்வதுதான். சிறிய செயல்களால் தொடங்குங்கள். ஒரு கூட்டத்தில் பேசியிருங்கள். புதியவர்களை சந்தியுங்கள். முதல் அடியை எடுங்கள். சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். வெற்றி என்பது முழுமையைப் பற்றியதல்ல, அது முன்னேற்றத்தைப் பற்றியது. ஒவ்வொரு சிறிய சாதனைக்கும் பெருமை கொள்க. அதுவே உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும்.